வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். வேதங்கள் புராணங்களில் கூறப்படும் கற்பனைகளை, கட்டுக்கதைகளை வரலாறுகளாக மாற்ற வேண்டும் என்று மத்திய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பகீரத முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் வேதத்தில் கூறப்பட்ட சரஸ்வதி ஆறு. அப்படி ஒரு ஆறு இப்போது எங்குமே இல்லை. ஆனால் வேதத்தில் கூறப்பட்ட சரஸ்வதி ஆறு பூமிக்கு அடியில் இன்னமும் ஓடிக்கொண்டு இருக்கிறது என்று வேதங்களை வரலாறுகளாக மாற்றுகின்ற பார்ப்பனர்கள் கூறி வருகிறார்கள். இதற்கு ஒரு கட்டுக்கதையையும் அவர்கள் அவிழ்த்து விட்டார்கள். அமெரிக்காவில் உள்ள நாசா விண்வெளி நிறுவனம் பூமிக்கு அடியில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சரஸ்வதி ஆறை படம் பிடித்து வைத்திருக்கிறது என்று அவர்கள் புரளியை கிளப்பி வந்தார்கள். அதற்கு பிறகு நாசா நிறுவனம் அப்படி ஒரு முயற்சி எதிலும் தாங்கள் ஈடுபடவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. இப்போது ஆட்சிக்கு வந்த மோடி இதற்காக வல்லுநர் குழு ஒன்றை நியமித்தாராம். அந்த குழு சரஸ்வதி ஆறு இருந்தது உண்மைதான், அது இமயமலையில் தோன்றி பாகிஸ்தானில் போய் கலந்திருக்கிறது என்று அறிக்கை ஒன்றை 2 நாட்களுக்கு முன்பு சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கின்ற ஆறுகளில் நதிநீர் பிரச்சனைகளில் உருவாகி அதன் சிக்கலையே தீர்க்க முடியவில்லை. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே சிந்து நதி பிரச்சனையில் இதே மோடி ஆட்சி பிரச்சனையை துவங்கி இருக்கிறது. இப்போது இல்லாத ஒரு ஆறுக்காக பாகிஸ்தானில் போய் அந்த ஆறு முடிவடைந்திருக்கிறது, ஆனால் இந்தியாவில் துவங்கி இருக்கிறது என்று புதிய பிரச்சனையை இவர்கள் கிளப்பப் போகிறார்கள் போல் இருக்கிறது. வேண்டாத வேலைகளை எல்லாம் பாஜக ஆட்சி மக்கள் வரிப்பணத்தை செலவிட்டு பாழடித்துக் கொண்டு இருக்கிறது. ஒரு திரைப்படத்தில் வடிவேலு கிணறை காண்டவில்லை என்று கூறிய அதே காமெடி கதையை தான் இப்போதும் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இப்படியெல்லாம் ஒரு ஆட்சி இந்த நாட்டில் இருக்குமா என்று உலக நாடுகள் கைகொட்டி சிரிக்கின்ற அளவிற்கு புராணங்களை வரலாறுகளாக மாற்றுகின்ற வேலையை இனியாவது நிறுத்துங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.